உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். 63 நாயன்மார்களில் ஒருவராக திகழக்கூடியவர்தான் இந்த சாக்கிய நாயனார். இவர் சோழவள நாட்டில் வேளாண்மை குலத்தில் திருச்சங்க மங்கை என்கின்ற இன்றைக்கு கோனேரி குப்பம் என்கின்ற ஊரில்தான் இவர் பிறந்தார். இவர் பிறப்பால் சைவ சமயத்தை சார்ந்தவர். இவர் சைவ சமயத்தில் இருந்தபோதும் இவருடைய பக்தி அனைத்தும் சைவ சமயத்தை சார்ந்ததாகவே இருந்தது. ஒரு காலகட்டத்தில் இந்த புத்த மதத்தில் இருக்கின்ற சமண சமயத்தில் இருக்கக்கூடிய குருமார்களால், அவருடைய கல்வி அறிவால், அவருடைய புலமையால், அவருடைய சொல்லாற்றலால், சொற்பொழிவால் ஈர்க்கப்பட்டு இந்த சாக்கிய நாயனார் தன்னுடைய சைவ சமயத்திலிருந்து சமண சமயத்திற்கு மாறினார். இப்படி மாறும் பட்சத்தில் காஞ்சிபுரம் செல்லுகின்றார். காஞ்சிபுரம் சென்று ஞானம் பெறுவதற்காக பல நூல்களை கற்று பகுப்பாய்வு செய்கிறார். பகுப்பாய்வு செய்கின்ற போது இன்மைக்கும் மறுமைக்கும், அதாவது இப்பிறவிக்கும் மறுபிறவிக்கும் இல்ல தொடர்பு எந்த நூல் அதிகம் வலியுறுத்தக்கூடிய நூல் எது என்றால் இந்த சைவ சமயம்தான் என்பது நம்முடைய மூதாதையர்கள் இருக்கக்கூடிய ஆணிவேராக இருக்கக்கூடிய சைவ சமயம் என்பதை அறிந்தார், உணர்ந்தார். இந்த உலகம் எதை சுற்றுகிறது, எதை சார்ந்து இருக்கிறது என்று அவர் நுண்ணறிவுகளை புகற்றி பார்க்கின்ற போது பகுப்பாய்வு செய்கிறார். சமண சமயமா, புத்த சமயமா, இல்லை வைணமா, இப்படி மதங்கள் கடந்து வருகின்ற போது இந்த பூமியில் பஞ்சாட்சரம் என்கின்ற இந்த பஞ்சபூதங்கள் ஆட்படுகின்ற சிவனர்தான். அதாவது நீர், நிலம், காற்று, ஆகாயம். ஒருவனுடைய உடல் பஞ்சபூதங்களானது, இந்த பூமி பஞ்சபூதங்களால் ஆனது. ஒன்றை ஒன்று இந்த பூமி இந்த உடல் சார்ந்திருக்கிறது. இம்மைக்கும் மறுமைக்கும், இப்பிறவியில் வாழ்கின்ற வாழ்க்கைக்கும் மறுபிறவியில் நாம் எடுக்கின்ற எப்படி இருப்போம் என்று சொல்லுகின்ற ஒரு நூல்தான் சைவ சமயமாக இருந்தது. அப்படிப்பட்ட பேறு பெற்ற சமயத்தை புறந்தவித்து விட்டு நாம் சமண சமயத்திற்கு தழுவ வேண்டிய என்ன காரணம் என்று அறிந்தார், உணர்ந்தார். அப்போது யாதும் புரியவில்லை. புத்த மடாலயத்தில் இருக்கிறார். புத்தருடைய கொள்கையை பின்பற்றுகிறார். இருந்தும் மனம் வெதும்புகிறது. நாம் சைவ சமயத்தில் இருந்து வந்துவிட்டோமே என்று அருகே இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கம் இருக்கிறது.
சிவலிங்கத்தை பார்க்க வேண்டும். அதாவது நாம் உள் உணர்வு என்ன சொல்கிறது என்றால், சிவதொண்டே பெரிதுண்டு வாழ்க்கை எதிர்கொண்டே நெறிகொண்டு வாழ வேண்டும் என்று அந்த மனம் எத்தமிக்கின்றது. ஆனால் நாம் இந்த சமண சமயம் என்கின்ற ஒரு கூண்டுக்குள் அடைபட்டு விட்டோமே, எப்படி சைவ சமயத்தை பின்பற்றுவது? நம்முடைய மூதாதையர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த மிகப்பெரிய கல்வியறிவெல்லாம் இருக்கக்கூடிய இம்மைக்கும் மறுமைக்கும் உள்ள உணர்வை நாம் ஆற்றக்கூடிய மிகப்பெரிய பணி இந்த சைவ சமயத்தில் இருக்கிறது. யாது புரியவில்லை அறிகிறார். பக்கத்தில் ஒரு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கம், ஆவது ஒரு அரச மரத்தடியில் கீழிருக்கின்ற ஒரு சிவலிங்கத்தை பார்க்கிறார். சரி, நம்மால் பூக்களால் அர்ச்சிக்க முடியவில்லை, மலர்களால் அர்ச்சிக்க முடியவில்லை. சரி, இந்த சைவ சமண சமர்கள் என்ன நினைப்பார்கள், எது நினைப்பார்கள், சைவ சமயர்கள் என்ன நினைப்பார்கள் என்று அறிந்தார், உணர்ந்தார். சரி, நிந்திப்பதாக அறிந்து தினமும் காலையில் மாலையில் இந்த செங்கல் துகள்களால் அந்த சிவலிங்கத்தின் மீது அது மந்திரம் உற்சாகம் செய்து நமச்சிவாயா நமச்சிவாயா என்று அந்த மந்திரம் உற்சாகம் அடி அந்த சிவலிங்கத்தின் மீது எரிந்துவிட்டு போய் தன்னுடைய கடமைகள் செய்வது வழக்கம். குருகுலத்தில் மக்களிடையே, அதாவது குருமார்களிடையே தன்னுடைய சொற்பொழிவு ஆற்றுவது வழக்கம். இப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இவருடைய வாழ்வியல் சென்று கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஒரு நாள் உணவு எப்போதும் அந்த செங்கல்லை சிவலிங்கத்தின் மீது அடித்து விட்டுத்தான் உணவு உட்கொள்வது வழக்கம். இப்படி ஒரு நாள் உணவு உட்கொள்ளுகின்ற போது ஏன் நாம் மறந்துவிட்டோமே அறிந்தார், உணர்ந்தார். திரும்பவும் செங்கல் எடுத்து அடிக்கிறார். அன்பர்களே, இதற்கு முன்னதாக சில விஷயங்களை சொல்ல வேண்டும். இறைவன் என்பவன் யார்? ஆவது காவது பிரம்பால் அடித்தவனையும் எட்டி உதைத்தவனுக்கும் அருள்பாலித்தார். ஆவது பிரம்பால் அடித்த பாண்டியன் பிட்டுக்கு மண் சுமந்த போது இந்த பாண்டியன் மதுரையில் இருக்கக்கூடிய பாண்டிய மன்னன் பிரம்பால் அடித்தார். அப்போதும் அனைத்து உயிர்களுக்கும் ரட்சித்தார். ஆவது 5 ஆண்டு கால மகாபாரத யுத்த காலத்தில் இந்த அர்ஜுனன் இமயமலைச்சாரலிலேயே சிவபெருமானை நோக்கி பாசுபதம் பெறுவதற்காக அவனுடைய தவத்தை பரிசோதிப்பதற்காக சிவபெருமான் வருகிறார். வேடனாக வந்து ஒருவருக்கொருவர் சண்டையிடுகின்ற போது, சண்டையிட்டு யுத்தம் கடுக்கின்ற போது இந்த புறமுதுகில் இந்த அர்ஜுனன் உதைக்கிறான். அதாவது அர்ஜுனன் உதைத்தவருக்கும் அருள்பாலிக்கிறார், பாண்டியன் அடித்தவனுக்கும் அருள்பாலிக்கிறார் சிவபெருமான். அடித்தவனுக்கும் நிந்தித்தவனுக்கும் அருள்பாலிப்பார். அதே மாதிரி 63 நாயன்மாரில் வரக்கூடிய விரல்மிண்டர் நாயனாரையும் சுந்தரமூர்த்தி நாயனார், விரல்மிண்ட நாயனார் இருக்கின்ற போது இவர் மதிக்காமல் ஆலயம் உள்ளே செல்லுகின்றார் சுந்தரமூர்த்தி நாயனார். அதற்கு குருமார்களை மதிக்கவில்லையே என்று விரல்மிண்டர் இந்த சைவ சமயத்திலிருந்து இவரை நிராகரிக்க வேண்டும் புறந்து வைக்கிறார். அப்பொழுது நீ புறந்து வைப்பது என்னை நீ புறந்து வைத்து விட்டாயா, நான் சிவபெருமானையே நான் புறந்து வைக்கிறேன் என்று சிவபெருமானை ஒதுக்கி விடுகிறார்.
அப்படி நிந்தித்தவரையும் அருள்பாலிக்கிறார். அதே போன்று அதாவது கலிகம்பா நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனார் நிந்திக்கிறார். ஏனென்றால் சுந்தரர் ஏன் நிந்திக்கிறார் என்றால், தன்னுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் மனைவிக்காக காதல் தூதாக சிவபெருமான் போகிறான். அதற்காக அவனை நான் இங்கே சூரநோயில் அவதிப்படுகிறார் கலிகம்ப நாயனார். இவர் சுந்தரமூர்த்தி நாயனார் சைவ மதம், கலிகம்ப நாயனார் சைவ மதம், இருவருக்கொருவர் தென்துருவம் வடதுருவமாக இருந்தாலும் கலிகம்ப நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரை வந்து பார்க்க எத்தனிக்கின்ற போது அவனுக்கு சிவபெருமான் அப்பெண்டா ஆவது அவனுடைய மனைவிக்கு சிவபெருமான் தூது சென்றாரே. ஒரு கடவுள் இறைவன் ஆவது அகிலத்தை ஆட்டி வைக்கின்ற பரம்பொருள் ஒரு சாதாரண மனிதனுக்கு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு போய் காதல் தூதாக இந்த சிவபெருமானன் போனார் என்றார். சிவபெருமானை நிந்திக்கிறார் கலிகாம்ப நாயனார். தன்னுடைய உடைவாளை வயிற்றை ஆவது சூரனை குணப்படுத்த வந்தார் கனவில் சொல்லுகிறார்கள் சுந்தரமூர்த்தி நாயனார். இருந்தாலும் அவர் வர வேண்டாம் என்று தன் வயிற்றையே கிழித்து கொண்டார் கலிகம்ப நாயனார். இருந்தும் இருவருக்கும் அருள்பாலித்தார். இடதுரும் வடதுருமாக இருந்தவர்களை ஒன்று சேர்த்து சைவ சமயத்தை நிலைநிறுத்தினார் இந்த சிவபெருமான். இப்படி கல்லால் அடித்தவனுக்கும் சொல்லால் அடித்தவனுக்கும் பிரம்பால் அடித்தவனுக்கும் எட்டி உதைத்தவனுக்கும் சிவபெருமான் அருள்பாலித்தால் என்றால் அது சிவதொண்டல்ல. சிவன் மீது அலாதி அன்பு கொண்டு ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டுகின்ற போது இந்த உலகிற்கு சிவபெருமான் அருள்பாலித்து அவர் திருவிளையாடலில் புகட்டி இந்த பக்தி என்ற ஒரு மார்க்கத்தை இந்த நாட்டிற்கு இந்த உலகத்திற்கு வழிகாட்டினார் என்பது நிதர்சனமான உண்மையாக சொல்லுகின்றேன் அன்பு நண்பர்களே. இவருடைய குரு பூஜை ஆவது அதாவது இந்த கல்லால் அடிக்க உணவு சாப்பிடுகின்ற போது இந்த சாக்கிய நாயனார் திரும்பவும் கல்லால் அடித்து விட்டு உணவு சாப்பிட வருகின்ற போது மறந்து அடிக்கப் போகின்றார். அந்த கல் கைலாயத்தில் போய் விழுகிற, இந்த கல் செங்கல் வந்து கைலாயத்தில் போய் பாதத்தில் விழுகிறதாம் உமாதேவியார் சிவபெருமான் இருக்கின்ற போது. அப்படி கல்லால் அடித்தவனுக்கும் இந்த சிவபெருமான் மலரால் தூவியவனும் கல்லால் அடித்தவனும் சொல்லால் அடித்தவனும் இல்லை வில்லால் அடித்தவனும் எப்படி பிரம்பால் அடித்தவனுக்கெல்லாம் அருள்பாலித்தல்னால் உள்ளார்ந்த அன்பின் உணர்வால் வருகின்ற இறைபக்தியை கொண்டுதான் இந்த சிவபெருமான் அனைவருக்கும் அருள்பாலிக்கிறார். இத்தருணத்திலே அருள்பாலித்து அவருக்கு மோட்ச நிலையை அடைக்கிறார். அவரைத்தான் இந்த 63 நாயன்மார் வரிசையில் அடிகோடிட்டு காண்பிக்கிறார் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சேக்கிழாரும் கூட. அன்பு நண்பர்களே, இவருடைய குரு பூஜை மார்கழி மாதம் புனர்பூச நட்சத்திரம், அவதார ஸ்தலம் முக்தி ஸ்தலம் திருச்சங்க மங்கை திருச்சங்கமங்கை என்கின்ற ஊரில்தான் ஆகும். அன்பு நண்பர்களே, நாமும் சாக்கிய நாராயணாய் புகழை உலகிற்கு பறைசாற்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.